வெள்ளை பண்ண என்னென்ன வரப்பை வெட்டி கீழே இழுத்துட்டு இருக்கா?
என்னடா இந்த வரப்பு வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குல்ல.
ஆ சரி சரி.
மேலே நெட்டுக்கு செங்குத்தாக இருந்த மாதிரி இருக்குல்ல.
ஆ.
இப்போ வந்து நம்ம வரப்போட தான் இன்றைக்கி வந்திருக்கோம் மஞ்சங்குளத்துக்கு.
ஆ. ஆ.
அதனால் இந்த வரப்பு செங்குத்தாக இருக்கனால நீ அங்கே இருக்க மவுளி அள்ளி வச்சு வரப்போட்டோன்னா மவுளி நிற்காது.
ஆ.
அப்படிங்கவே லேசாக இதை கொத்தி இப்படி கீழே இறக்கி வச்சுட்டேன்னு பையன்.
ஆ.
அப்போ அதுக்கப்புறம் அந்த மவுளியை நீங்கள் அள்ளி வச்சேன்னு வையேன், அது பாட்டு நிற்கும்.
ஓ சரி சரி. அங்கே இங்கேயும் நழுவாமல் அது பாட்டுக்கு நிற்கும், அப்படி தானே?
நம்ம நிற்கும். அப்படிங்கவே உனக்கு வரப்போடைக்கு சூப்பராக இருக்கும்.
சரி சரி சரி. ஓ, இப்படி கொத்தி இறக்கணும் அப்படி தானே? செங்குத்தாக இருக்க வரப்ப
லேசாக கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கணும்.
ஆ.
ரொம்ப இறக்கி வச்சிடக்கூடாது, லேசாக வைக்கணும். இனிமேல் அந்த மவுளி அள்ளி இங்கே வச்சேன்னு வையேன், அது பாட்டுக்கு சூப்பராக இருக்கும் போட வரப்போடைக்கு.
ஆ. லேசாக அள்ளி வை பார்ப்போம்.
ஆனால் போட்டிருக்கும் பாரு.
லேசாக அள்ளு பார்ப்போம், மௌலி வருதான்னு பார்ப்போம்.
வாழைக்கட்டு இன்னைக்கு மண் வருமா?
ஆ.
அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏறு, இதை எப்படி அள்ளி வைக்கணும்.
சரி சரி.
அது நிற்குதா?
ஆமாம்.
இதே செங்குத்தாக இருந்தால் அப்படி வைக்க முடியுமா? நிற்காது, வலிட்டு போயிடும்.
ஆமாம், அப்படியே வழி வீட்டில் போகும்.
இதே மாதிரி வரப்படை வரப்படை சிறையாக இருக்கும்.
சரி வெள்ளை பண்ண. சரி வெள்ளை பண்ண.
ஆ சரில.
ஆ.